மகனா மருமகனா? சூப்பர் மார்க்கெட்டின் அலமாரியிலிருந்து சீஸ், மயோனீஸ், பட்டர் என வேற என்ன ஒவ்வொன்றாய் யோசித்து யோசித்து நிதானமாக தேடி எடுத்துக்கொண்டிருந்தாள் ரஜினி. மதிய நேரம். கடையில் வாடிக்கையாளர்கள் மிக குறைவாகவே இருந்தனர். கடை சிப்பந்திகளும் பலர் மதிய உணவுக்கு சென்றிருந்ததால் ஒன்றிரண்டு பேர்தான் இருந்தனர். ஐயோ, யாராவது உதவி செய்யுங்க ப்ளீஸ் என்று பதற்றமான குரல் கேட்டு அந்த திசை நோக்கி ஓடினாள். இரண்டு வரிசைகள் தாண்டி இளம் கர்ப்பிணி பெண் தரையில் மல்லாக்கப்படுத்து வயிற்றின் மேல் தன் கைகளை வைத்தபடி தவித்துக் கொண்டிருந்தாள். கண்களில் கண்ணீர் தழும்பிக் கொண்டிருந்தது. அவள் அருகே சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்யும் இரண்டு இளம் பெண்கள் கையை பிசைந்து கொண்டு செய்வதறியாது திகைத்து நின்றிருந்தனர். என்னம்மா, என்ன செய்யுது என்று கேட்டபடி அந்த கர்ப்பிணியின் அருகில் முழங்காலிட்டு அமர்ந்தாள் ரஜினி.